உதவி நலத்திட்டங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. அதே போன்று நான் ஒரு மத்திய அரசுடைய அதிகாரி. என்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு என்னுடைய அன்புக்குரிய சகோதரி மதுமதி ஐஏஎஸ் அவர்களின் ஈர்ப்பால் அவர் எனக்கு கொடுத்த ஒரு பக்கபலமாய் இன்றைக்கு நான் உங்க முன்னாடியே நான் இங்கே நிற்கிறேன். இந்த நேரத்தில் அந்த ஐஏஎஸ் அவர்களுக்கு நான் நன்றி சொல்றேன். அதே போன்று நீங்க வீட்டுக்கு போனா கூட எந்த ஊருக்கு போனாலும் உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம். நீங்க கல்லூரியில் இருக்கிற வரையும் ஹாஸ்டல்ல விடுதியில் தங்கி இருக்கிற வரையும் உங்களுக்கு இங்க மேனேஜ்மெண்ட்ல பாதுகாப்பு கொடுப்பாங்க. நீங்க வெளியே போன பிறகு நான் இந்த ஊருக்கு போறேன் அப்படின்னா இந்த பஸ்ல போறேன், இந்த ட்ரெயின்ல போறேன் அப்படின்னு உங்களுக்கு சொன்னீங்கன்னா மெசேஜ், அந்த உங்களுக்கு உரிய பாதுகாப்பு இறங்கினோடனே அங்க கொடுக்கறதுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணுவோம். அது நான் கேரண்டி. அதுதான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நிறைய பேர் போன் பண்ண மாட்டாங்க. நைட்ல தான் அதிகமா ஜென்ஸ் அதிகமா பண்ணுவாங்க. அதெல்லாம் இங்க சொல்ல வேண்டாம். அதாவது நான் பார்வதி உங்க மரத்துக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். அவங்க முயற்சி தான் எங்களை எல்லாம் கொண்டு வந்து எங்க ஒரு சான்ஸ் கொடுங்க வாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு தொகுத்து தொகுத்து வழங்கி இருக்காங்க உங்களுக்கு. அவங்களுக்கு நீங்க நன்றி சொல்வது நானும் நன்றி நன்றி சொல்லுகிறேன். அதே மாதிரி நான் தமிழக முதல்வர் அவர்களிடம் ஒரு மீட்டிங்ல கலந்தும் போது பார்வதி மேடத்தை பேர அந்த மினிட்ஸ் புக்கில் தமிழ்நாடு கவர்மெண்ட்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணேன்.
பிரச்சனைகள் குறித்து அங்கே பேசப்பட்டிருக்கும் போது என் பேரையும் சேர்த்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய தேவைகள் என்ன, அந்த ஹாஸ்டலுக்கு தேவைகள் என்ன இருக்குது அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக அவங்களுக்கு நம்மளாம் ஏற்கனவே ஆர்வம் போட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து ஆன் the வேல என்ன என்ன வருது, என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நம்ம கேட்டு போய் வாங்கிக்கலாங்களா? Okay, thank you.
முதல்ல நான் யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது, நான் சொல்லிக்கிறேன். நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு குக்கிராமம் சொல்லுவாங்க. பஸ் கிடையாது, கரண்ட் கிடையாது. பத்து கிலோமீட்டர் நடந்து போவாங்க பள்ளிக்கு. ஆனா எங்க வீட்டுல படி படின்னு சொல்லுவாங்க. நடந்து போறது டயர்ட் ஆயிடும் ஸ்கூல் போறதுக்கு. இன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு இல்லை. அதனால என்னுடைய உழைப்பால மற்றவங்களால ஈர்க்கப்பட்டு இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துல இருக்கிற நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கோம். தமிழக முதல்வருடைய கையால நான் அவார்டு வாங்கியிருக்கிறேன்.
சவுத் வெஸ்டர்ன் அமெரிக்கன் யூனிவர்சிட்டியோட டாக்டரேட் பட்டம் நான் வாங்கியிருக்கிறேன். இன்னும் மேடம் பேச சொல்றாங்க. அதனால இதெல்லாம் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு இதுவாக நான் நினைக்கிறேன். நான் இதுல பணம் சம்பாதிக்கிற எண்ணத்திலையும் வரல, எல்லாருக்கும் சேவை செய்யணும், பொது சேவை செய்யணும், உதவி பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்துல வரேன். ரெண்டாவது, நுகர்வோருக்கு என்னென்ன சட்டங்கள் இருக்கு, எந்த வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது, எந்த இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டது தெரியுமா உங்களுக்கு? இது நான் கன்சூமர் பத்தி படிக்கிறவங்களுக்கு நான் சரியா சொல்றேன். அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நுகர்வோருங்கிற ஒரு இது சட்டத்தை உருவாக்கினார்கள். அதுல நுகர்வோருக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். முதல்ல ஒரு நுகர்வோர் ஒரு ஒரு குழந்தை பிறந்திருந்தா அவங்களுடைய அந்த உரிமை உண்டு. அந்த பெண் குழந்தைய கொல்றதுக்கோ சாகடிக்கிறதுக்கோ உரிமை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இந்த மண்ணில ஒரு புது உயிர் உருவாகி வருகிறது என்றால் அதை கொல்றதுக்கு எந்த உரிமையும் கிடையாது யாருக்குமே. நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நுகர்வோர் அப்படிங்கிற அந்த கன்சூமர் சொல்லும்போது உண்ண உணவு சட்டம், உடுக்க உடை, சுகாதாரம், இது நுகர்வோருக்காக அரசாங்கத்தால் அடையாள காணப்பட்டு இன்னைக்கு இந்த உரிமை நுகர்வோருக்கு வழங்கி இருக்கிறாங்க. இப்போ யாராவது சொல்ல முடியுமா நுகர்வோருக்குள்ள என்னென்ன உரிமை இருக்குன்னு சொல்ல முடியுமா? நான் மூணு சொல்லிட்டேன், இன்னும் ரெண்டு யாராவது சொல்ல முடியுமா?
ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க போதும், நிறைய வேணாம். ஒரே ஒரு காரணம், அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லுங்க. இப்போ சமத்துவம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம். நான் சொல்லவா? நம்மை நாம் செதுக்கிக் கொள்ளாத வரை ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் ஆணித்தனமான உண்மை. நம்மை நாம் செதுக்கிக் கொள்கிறோமா? என்ன மேடம் என்னமோ செதுக்கணும் எதுக்கு என்னமோ சொல்றீங்க, எங்களுக்கு ஆனா ஒன்றும் புரியல, அப்படிதானே? ஈக்குவல் ரைட்ஸ் கேட்கிறோம் இல்லையா? யார்கிட்ட ஈக்குவல் ரைட்ஸ் கேட்கிறோம்? சமுதாயத்துல ஈக்குவல் ரைட்ஸ் கேட்கிறோம். இப்ப நான் இங்க வந்து உட்காரணும் அப்படின்னா எனக்கு ஜின்னா சாரோட கூட நான் உட்காரணும், நீதி அரசரோட கூட நான் உட்காரணும் அப்படின்னா நான் வீட்டிலேயே உட்காந்துரு படிக்காம என்ன நான் செதுக்காம இருந்தா இங்க நான் உட்கார முடியுமா?
அப்போ இந்த ஈக்குவாலிட்டிக்கு மெயின் காரணம் யாரு? நான் யாரும் குறை சொல்லவே இங்க வரல. இதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. நாம நம்மளை நம்மை நாம் எப்பொழுது செதுக்க துணிகிறோமோ, எப்பொழுது முன்வர துணிகிறோமோ அப்பொழுது நாம் ஜெயிப்போம் என்பது உண்மை. வாழ்க்கையில் பல விஷயங்களை நான் அனுபவித்துள்ளேன். நான் டென்த் படிக்கிற வரைக்கும் என்னோட மிகப்பெரிய கனவு யாராவது ஒரு ஹார்ட்டையாவது ஓபன் பண்ணி பாத்திர மாட்டோமாங்கிறது. அப்படின்னா என்ன, கார்டியாலஜிஸ்ட் ஆயிர மாட்டோமா அப்படிங்கிறது என்னோட மிகப்பெரிய கனவு. ஆனா முடியல. ஆனா அதுக்கு பதிலா நான் நான் டென்த் படிக்கும் பொழுது அப்பா தவறிட்டாரு, எங்க அப்பா. அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கை நிலைமை மாறிடுச்சு. எப்படி என்னோட வாழ்க்கை நிலைமை மாறிச்சு அப்படின்னா, அது வரைக்கும் பொலிட்டீஷியன் ஃபேமிலி நாங்க. அப்ப நாங்க எப்படி இருந்திருப்போம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோம். அப்பா காங்கிரஸ்ல மிகப்பெரிய இடத்துல இருக்காரு. காங்கிரஸோட கொடியை போட்டுதான் எங்க அப்பாவோட அந்த சடலமே கொண்டு போறாங்க. அப்போ எப்படியான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்திருப்பேன். ஓவர் நைட்ல ஓவர் நைட்ல மாறிச்சு எங்களோட வாழ்க்கை. நான், என் தாய், என் சகோதரி மூன்றே பேர் மட்டும். இன்றைக்கும் செய்ய வேண்டும். அதிலும் பெண்களுக்கு நான் முக்கியமா ஏதாவது உங்களுக்கு என்ன தேவை, காசு பணத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு, அறிவு இருக்கு. அறிவு இருந்தா மட்டும்தான் காசு பணம் உங்களுக்கு கிடைக்கும். அறிவு இல்லாத இடத்துல காசு பணம் சேராது, அது தக்க வைக்க முடியாது அது. ஆக நான் அங்க முடங்கிட்டேன், எனக்கு தெரியல. என் வீட்டுல நாலு பேர் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. ஓவர் நைட்ல எல்லாமே மாறிச்சு. நாலு வீட்டோட ரெண்ட் நாங்க வாங்கிட்டு இருந்தோம். இறந்த அன்னைக்கு நைட்டு எங்களோட வாழ்க்கை மாறுச்சு. எப்படி மாறுச்சுன்னா, நாளைக்கு எங்களோட உணவுக்கான நாங்க உணவு உண்ணக்கூடிய உணவுக்கான பணம் இல்லாத அளவுக்கு எங்களோட நிலைமை மாறுச்சு. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் டென்த் படிச்சுட்டு இருக்கேன். மிகப்பெரிய ஒரு ஒரு அது நான் டென்த் ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம் இல்லையா, முக்கியமான இடம் இல்லையா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு இடம் டென்த் அப்படிங்கிறது. படிக்க முடியல என்னால, கவலை. அந்த டைம்ல என்னோட இருந்த நண்பர்கள்லாம் மிக சிறந்த நண்பர்கள். அதனாலதான் இன்னைக்கு வந்து கேளுங்க, செய்யுங்க, முன்னாடி வாங்க, உங்களை மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க முன்னோடியா இருங்கன்னு சொல்லி உங்களை நான் வழி நடத்துவதற்காக உங்களுக்கு முன்னோடியாக நான் இங்க பேச வந்திருக்கிறேன். அப்ப நான் டென்த் ஒரு ஒரு வழியில முடிச்சுட்டேன். ஆனா எங்க அம்மா என்ன தெரியுமா செய்தாங்க, ஒண்ணுமே படிக்கலைங்க எங்க அம்மா. ஒண்ணு அதாவது நல்லா பேச, அஞ்சாவது அப்போலாம் அஞ்சாவது படிப்புங்கிறது நல்லா படிப்பு. எப்பொழுதுமே அவங்களுக்கு புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கம் உண்டு எங்க அம்மாவுக்கு. அதில் அதிகமாக சமைப்பாங்க. எங்க என் தங்கச்சி முத முதல்ல டெல்லிக்கு போகும்போது அவங்ககிட்ட கேட்ட ஒரே விஷயம் என்ன தெரியுமா? அம்மா உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவா டெல்லியில இருந்து, அம்மா இங்க ஏதாவது நல்ல தொடப்பொருள் வாங்கிட்டு வாங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம், அவ்வளவுதாங்க அவங்களுக்கு தெரிஞ்ச உலகமெல்லாம். அடுப்படை, கிச்சன், துணி துவைக்கிறதுக்கு இப்போதானே வாஷிங் மிஷின், அப்போ வாஷிங் மிஷின் இல்லை, கிச்சன், வாஷிங், துணி துவைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, இதெல்லாம் தான் அவங்களோட உலகமா இருந்துச்சு. அப்போ எங்க அம்மா சொன்னாங்க, நீ கவலைப்படாதம்மா, இட்லி கடை போட்டாங்க எங்க அம்மா. என்ன மேடம் இட்லி கடை போடுறது இவ்வளவு சாதா பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க தானே? நான் வாழ்ந்த அதே ஏரியால, நாங்க கொடி கட்டி வாழ்ந்த அதே ஏரியால என் வீட்டு கீழே உட்கார்ந்து இட்லி கடை போடுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது பெண்களே. இந்த தைரியம், இந்த துணிச்சல் வர வேண்டும். ஆனா நீங்க எல்லாம் பாருங்க, உங்க கையில படிப்பு ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம கையில எல்லாம் ஏன் படிப்பு ஒண்ணு கொடுத்துருக்கான். முடிச்சேன், டென்த்து முடிச்சேன், டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ஏன்னா என் என் தங்கச்சி நான் படிக்க வைக்கணும், அதுக்காக நான் வேலைக்கு போகணும். நான் டென்த்து முடிச்ச உடனே நான் போய் வேலைக்கு சேர்ந்தேங்க. நான் முதல்ல நான் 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 ப்ளஸ் ஒன் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ப்ளஸ் ஒன் சேர்ந்தேன், ஆனால் என்னால் படிக்க முடியல. ரெண்டு பேருக்கும் எங்கள் அம்மாவால் ஃபீஸ் கட்ட முடியல. நான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு என் தங்கச்சியை படிக்க வச்சேன். டென்த்தே முடிக்கல அப்படின்னா தொடக்கம் ரொம்ப சிரமமாக ஆகிவிடும் பெண்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப சிரமமாக ஆகிவிடும். ஆனால் முடிச்சுட்டேன், அவளை நான் படிக்க வைக்கிறேன். ஆனா எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கே, நான் என்ன செய்யறது? ஆனா எனக்கு படிச்சே ஆகணும். எப்படி டென்த்து முடிச்சா எப்படி காலேஜ்ல சேர்ப்பாங்க? சேர்க்க மாட்டாங்க. உங்களை பார்த்தா எனக்கு ஆசையா இருக்குமா? இந்த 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 லைஃப், இந்த இடம், இந்த படிப்பு, இந்த காலேஜ், இது வந்து உங்களுக்கு கிடைத்த வரம். எப்போது இதை நீங்கள் வரமாக நினைக்கிறீர்களோ அப்பொழுதுதான் இதை நீங்கள் கொண்டாட பழகுவீர்கள். எடுத்துக்கோங்க. ஆசிரியர்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், அவங்க கிட்ட இருந்து வர எல்லா அறிவையும் நீங்க வாங்கிக்கோங்க. தரமாட்டேன் நான் சொல்ல போறாங்க. மேடையில் வந்து நின்னு முதல்ல நான் உங்கள்கிட்ட கேள்விதான் கேட்டேன். எப்போது கேள்வி பிறக்கிறதோ அப்பொழுதுதான் பதிலும் கிடைக்கும் என்பது இதுதான் உண்மை. ஆக கேள்வி கேளுங்க. மேடம் இதை சொல்லிட்டாங்க, அதை சொல்லிட்டாங்க. வாழ்க்கை பயணத்தை
சார்பு நீதிபதியாக, உதவி அமர்வு நீதிபதியாக இருந்தபோது சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் legal aid, legal awareness camp நடத்துவோம். அப்போ ஒரு நடுநிலை பள்ளியில் மாணவர், நடுநிலை பள்ளி எவ்வளவு பெரிய கிளாஸ் இருக்கும்?
ஆறாவது வரைக்கும், எயித்து வரைக்கும் இருக்கும். அங்க ஒரு மாணவன் வந்து எங்க பள்ளியில நூலகம் இல்லைன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தார். வழக்கமா சட்டப்பணிகள் ஆணைக்குழு உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கோர்ட்லையும் லீகல் எய்டு கிளினிக் இருக்கும். ஒரு சின்ன நம்ம நாட்டுல ஒரு இப்ப எவ்வளவு போஸ்ட் கார்டு என்ன விலை இப்போ இருக்கா? போஸ்ட் கார்டு முடிச்சுட்டாங்களா தெரியல. ஐம்பது பைசா, முதல்ல பதினஞ்சு பைசா. உத்தரப்பிரதேசத்துல ஒரு வயதான பெண்மணி தன்னுடைய வீட்டை அரசியல் பலம் கொண்டு காலி செய்வதற்காக ரவுடிகள், அங்க இருக்க பணக்காரர்கள், அரசியல் தலையீடு உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து காலி பண்ணுறதுக்கு வர்றாங்க. நீதிமன்றத்துக்கு போவதற்குரிய வசதி கூட அந்த அம்மாக்கு இல்லை. என்ன பண்றாங்கன்னா, ஒரு போஸ்ட் கார்டு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசருக்கு நான் இந்த நிலையில் இருக்கிறேன், எனக்கு சட்டம் பாதுகாப்பு தருமா என்று கடிதம் எழுதுகிறார். வழக்கமா கோர்ட் யாராவது வழக்கறிஞர் குடும்பத்துல வந்திருக்கீங்களா? இல்ல. ஒரு கோர்ட்டுக்கு போன எவ்வளவு செலவாகும்? கோர்ட் ஃபீஸு, வக்கீல் ஃபீஸு ஆகும்ல. ஹைகோர்ட்டுக்கு போனா இன்னும் அதிகமாகும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா இன்னும் அதிகமாகும். ஆனா இந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு அஞ்சலை கடிதம் எழுதி அனுப்புனாங்க. தலைமை நீதியரசர் இதை எடுத்து ரிட் பெட்டிஷனா, நீதி பேராணை மனுவாக இந்த போஸ்ட் கார்டையே எடுத்துட்டு அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி அந்த மாநிலத்தின் தலைமைச் செயலாளருக்கு உத்தரவு போட்டு அந்த பெண்ணின் வீடும் அவர் உரிமையும் காப்பாற்றப்பட்டது.
செய்தியை சொல்லிட்டு ஜட்ஜையாவை வழி அனுப்பலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். பொதுவாக நம்ம பசி இல்லா தமிழகத்திலிருந்து சாலையோரமாக ஆதரவற்று மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்டு அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய வேலைகள் தான் செஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி சென்னை பகுதியில் மட்டும் நிறைய வட மாநிலத்தில் இருக்கிறவங்க அனாதைகளாக நிறைய பேர் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமாக சடமுடி பிடிச்சிட்டு கையிலலாம் பயங்கரமாக விலங்குகளுக்கு வளர்ந்த மாதிரி நகம்லாம் வளர்ந்துருக்கும். எது குளிக்க மாட்டாங்க, டாய்லெட் போனால் க்ளீன் பண்ண மாட்டாங்க, யூரின் போனால் க்ளீன் பண்ண மாட்டாங்க, இவ்வளவு மோசமாக இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை மீட்டு வட மாநிலத்தில் கொண்டு போய் அவங்களுடைய குடும்பத்தில் ஒப்படைக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில இருந்து அனாதைகளாக்கப்பட்டவங்க வட மாநிலத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள மீட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அவங்களுடைய குடும்பத்தில் ஒப்படைச்சிட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் கடந்த ஒரு நான்கு வருடத்துக்கு முன்னாடி சென்னை பகுதியில் அனாதையாக சுற்றிக்கிட்டு இருந்த நூற்றி எழுபத்தி ஐந்து மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை நம்ம நம்மளுடைய பசியில்லா தமிழகத்துடைய டீம்ல இருந்து ராஜஸ்தானுக்கு கொண்டு போனோம். ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை பார்க்கறதே நமக்கு ரொம்ப கஷ்டம். நூற்றி எழுபத்தி ஐந்து மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை சென்னை சென்ட்ரல்ல இருந்து நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்களுடைய தலைமையிலையும் நம்மளுடைய போலீஸ் கமிஷனர் அவர்களுடைய தலைமையிலையும் காவல்துறை உதவியோட நம்ம கொண்டு போறோம். மிகப்பெரிய சிரமத்துக்கு மத்தியில நூத்தி எழுபத்தி அஞ்சு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, நாங்க ஒரு ஐம்பது தன்னார்வலர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் நம்ம அவங்கள கொண்டு போனோம். அவங்க ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறாங்க. அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை ட்ரெயின்ல நாங்க கூட்டு போகும்போது ராஜஸ்தான்ல இருந்து ஒரு இங்கிருந்து ஒரு மூன்று நாட்கள் தொடர்ந்து பயணம். அதுல எந்த முதலுதவியுமே எங்களுக்கு கிடையாது. ஒரே ஒரு நபருக்கு வந்து ரொம்ப சிவியரான ஒரு கண்டிஷன் ஆகிப்போச்சு. அடுத்த ஸ்டேஷன் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆகும். அதுவும் நைட் நேரத்துல மூணு மணிக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. எங்க கூட ஒரு டாக்டருமே பயணிக்கிறாரு. டாக்டர் பல்ஸ் எல்லாத்தையுமே பிடிச்சி பாக்குறாங்க. பார்க்கும்போது சொல்றாங்க, இவர் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல இறந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்குது. எங்களுக்கும் என்ன பண்ணன்னு தெரியல. ட்ரெயின் அந்த இடத்துல நைட் நேரத்துல ஒரு அடுத்த ஸ்டேஷன் வர்றதுக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும். நாங்க எல்லாருமே அவர் எப்ப இறந்து போவாரு, அப்புறம் அவரை நம்ம எப்படி பாதுகாப்பு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் நாங்க எல்லாருமே இருந்தோம். ஆனா எங்க கூட வந்திருக்கக்கூடிய உங்களை மாதிரியான ஒரு தன்னார்வலர், ஒரு நர்ஸ் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா டாக்டர் கைவிட்டுட்டாங்க, இவங்களால பிழைக்க முடியாதுன்னு அவங்கள மடியில தூக்கி போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மாத்திரை கொடுத்து அவங்க கை காலை சூடு பண்ணி அந்த மரணிச்சிருவாருங்கிற ஒரு உயிரை கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரம் ட்ரெயின் அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கும் போது அவரையும் கைப்பிடிச்சு கீழே இறக்குற நிலைமைக்கு கொண்டு வந்தோம். அந்த ஒரு தனி பெண்ணா இருந்து எங்க கூட இருந்து ஒரு வாலண்டியரா இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் வந்து அவங்களுக்கு இந்த மேடையில உங்களை மாதிரியான ஒரு வளரக்கூடிய ஒரு இளம் சமூகத்துக்கு மத்தியில அவங்கள கௌரவப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதி அரசர் கையால ஒரு நிஜ நாயகி அப்படின்னு ஒரு விருது கொடுக்கிறோம். உங்கள இருக்கக்கூடிய ஒண்ணு நம்மளுடைய சகோதரி மோகனா இருக்கிறாங்க. அவங்கள உங்களது கரகோஷங்களுக்கு மத்தியில ஜட்ஜ் ஐயா கையால இந்த நிஜ நாயகி அப்படிங்கிற ஒரு விருது கொடுக்கிறோம்.